புதுடில்லி மருத்துவமனையில் தீப்பரவல், ஏழு குழந்தைகள் பலி. இலங்கையில் உறுதியான தமிழ் தேசம், கனடிய அமைச்சரின் கோரிக்கை. யாழ் போதன வைத்தியசாலையில் மூவர் கைது. பட்டப்படிப்பை நிறைவு செய்த வைத்தியர்களுக்கு டக்ளஸ் விடுத்துள்ள கோரிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் கொள்ளையடிக்கப்படும் தமிழ் மக்களின் வாக்குகள், நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டு. கடுமையான விதிகளால் மாற்றமடைந்த சுவிஸ் குடியுரிமை. மன்னாரில் இடம்பெற்ற ஜேவிபி கட்சியின் மக்கள் சந்திப்பு. இந்தியாவின் புதுடில்லி விவேக் விஹாரில் அமைந்துள்ள குழந்தைகள் பராமரிப்பு மருத்துவமனை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தினால் ஏழு குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். குழந்தைகளின் உடலங்கள் கட்டிடத்தின் மேல்தளத்தில் இருந்து மீட்கப்பட்டதாக போலீசாரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பன்னிரண்டு குழந்தைகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் இவர்களில் ஏழு குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. எஞ்சிய குழந்தைகள் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த மருத்துவமனையில் மூன்றாவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் முழு கட்டிடமும் தீக்குழம்புகளால் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று குஜராத் ராஜ்கோட்டில் சிறுவர்களுக்கான கேளிக்கை இடமொன்றில் ஏற்பட்ட தீயினால் இதுவரை ஒன்பது சிறுவர்கள் உட்பட முப்பத்தி ஏழு பேர் பலியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஈழத்தமிழ் மக்களுக்கான உறுதியான தமிழ் தேசத்தினை கட்டியெழுப்ப வேண்டும் என கனடாவின் முடிக்குடியோர் பூர்வீக குடியினர் உறவுகளுக்காக அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். பிரித்தானிய தமிழர் பேரவையினால் பிரித்தானியாவில் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பின் பதினைந்தாவது நினைவு கூறல் நிகழ்வுக்காக அவர் வெளியிட்டுள்ள காணொலியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஈழத்தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆளுவதற்கான நீதி போராட்டத்தில் பிரித்தானிய தமிழர் பேரவையுடன் தான் இணைந்து பயணித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்குள் மதுபோதையில் நுழைந்த பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்களுடன் முரண்பாட்டு குழப்பத்தில் ஈடுபட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கை இன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் வைத்தியசாலையின் நோயாளிகளை பார்வையிடும் நேரம் முடிந்த பின்னர் தம்மை உள்ளொழிய அனுமதிக்குமாறு பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்களுடன் முரண்பாட்டு குழப்பத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து வைத்தியசாலை நிர்வாகம் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முரண்பாட்டை பதிவு செய்த நிலையில் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அண்மை காலமாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து மது போதையில் குழப்பத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வைத்தியர்கள் தமது பட்டப்படிப்பை நிறைவு செய்த பின்பு குறைந்தது மூன்று வருடங்களாவது தமது மாகாணத்தில் சேவையாற்ற வேண்டும் என கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமையவே யாழ் போதன வைத்தியசாலையின் தேசிய வைத்தியசாலையாக தரமுயர்த்த அடுத்து வரும் அமைச்சரவையின் பத்திரமொன்று சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் கூறியுள்ளார். யாழில் பெண்கள் மருத்துவம் மற்றும் பராமரிப்புக்கான சிறப்பு நிலையம் திறந்து வைப்பு விழாவில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் உரையாற்றிய அமைச்சர் நெதர்லாந்து அரசாங்கத்தின் இலங்கைக்கான இலகு கடன் உதவியாக ரூபாய் ஐம்பதாயிரத்தி முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபாய் செலவில் இந்த நிலையமானது கச்சிதமாக அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பெண்கள் மற்றும் கர்ப்பிணிகளுக்காக அவசர சிகிச்சை பிரிவு, அதிதீவிர சிகிச்சை பிரிவு, குழந்தைகளுக்கான விசேட சிகிச்சை பிரிவு, சத்திர சிகிச்சை கூடங்கள் இரண்டு, கர்ப்பவதிகளுக்கான விடுதிகள் இரண்டு, பெண் நோய் விடுதிகள், தொற்று நீக்க பிரிவு, செயற்கை கருத்தரிப்பு ரசாயன கூடம், கதிர்வியல் பிரிவு என இந்த வைத்தியசாலை நிலையம் அமைய பெற்றுள்ளது. மேலும் சூரிய மின்சக்தி வசதி மற்றும் மின் பிறப்பாக்கி வசதிகள் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த திட்டம் கிளிநொச்சி வாழ் மக்களுக்கு மாத்திரமல்லாது வடக்கு மாகாண மக்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்று நான் நம்புகின்றேன். இதேவேளை ஜனாதிபதியினால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்திற்கான மருத்துவ பயிற்சிகள் மற்றும் ஆராய்ச்சிக்கான தொகுதி ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதுவும் பல வசதிகளை கொண்டதாக இருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக மாற்றுமாறு ஒரு கோரிக்கை அவரிடம் விடுக்கப்பட்டது. எனினும் அதற்கு முன்பே ஜனாதிபதி என்னுடன் அருகில் இருந்து உரையாடிக் கொண்டிருக்கும் போது அந்த விடயத்தை கூறி அடுத்து வரும் அமைச்சரவையில் என்னை அதற்கான பொறிமுறைகளை முன்னெடுக்குமாறு கேட்டு இருக்கின்றார். அந்த வகையில் நான் அதை முன்னெடுக்கவிருக்கின்றேன். அத்துடன் அப்படி எண்ணம் அவருக்கு இருந்தமையிட்டு அவருக்கு நான் எமது மக்களுடைய சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். தமிழ் முஸ்லிம் இளைஞர்களை ஜனாதிபதி தேர்தலில் உங்கள் வாக்குகளை கொள்ளையடிக்க இடம் கொடுக்க வேண்டாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக தீர்மானம் எடுக்க வேண்டும். காரணம், ஒவ்வொரு நாளும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகளை கொள்ளையடிக்கின்றனர். பிரதேசத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் மக்களின் வாக்குகளை தமது தேவைக்கு பாவிக்கின்றனர். அரசியல் யாப்பின்படி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்பதுடன் அந்த தேர்தலில் எமது கட்சி வேட்பாளராக தமிழ், சிங்கள, முஸ்லிம், பரங்கிய, மலைய மக்களால் விரும்பக்கூடிய ஒருவரை வேட்பாளராக முன்னிலைப்படுத்துவோம். வரலாற்றை எடுத்துக்கொண்டால் மந்திரி, அமைச்சர் போன்ற உரிய அரசியல்வாதிகளுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. எனினும் தமிழ் மக்களுக்கு தொடர்ந்தும் அபிவிருத்தி வேலைகள் செய்தது மஹிந்த ராஜபக்ச மாத்திரமே. அவருக்கு வாக்குகள் அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் இந்த நாட்டில் வாழும் தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், பரங்கியர்கள், மலையர்கள் என எல்லோருக்கும் ஒரே நாடு என அபிவிருத்தி செய்ய வேண்டும். மஹிந்த ராஜபக்ச காலத்தில் அதிக அபிவிருத்தியை செய்தோம். அப்போது மாத்தளை அதிவேக பாதையை அருங்கப்பகை ஊடாக மட்டக்களப்பு வரைக்கும் கொண்டு வர திட்டமிட்டோம். எனினும் ஆட்சி மாறியதால் அதனை செய்ய முடியாமல் போனதுடன் அந்த ஆட்சி காலத்தில் பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களை செய்ய முடியாமல் போனது. இனிவரும் தேர்தலில் நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மட்டக்களப்பு கட்சியில் இருக்கும் முக்கியஸ்தர்கள் எங்கள் ஆணிவேர்கள். எனவே எதிர்காலத்தில் கட்சியை முன்னெடுக்க நீங்கள் செயற்படுவீர்கள் என நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் குடியுரிமை பெறுவதற்கான கட்டுப்பாடுகள் அதிகரித்துள்ளமையால் எதிர்வரும் காலங்களில் அதை சுவிஸ் குடியுரிமை பெறுவதில் பெரும் சவாலாக இருக்கும் என ஆய்வொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சுவிஸ் நாட்டவர் ஒருவரை மணந்திருந்தாலோ அல்லது சுவிஸ் நாட்டவருக்கு பிறந்திருந்தாலோ அன்றி உங்களுக்கு சுவிஸ் குடியுரிமை கிடைப்பது எளிதான விடயம் அல்ல என குறித்த ஆய்வில் தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டவர் ஒருவர் சுவிஸ் குடியுரிமை பெற வேண்டுமானால் அவர் பத்து ஆண்டுகள் சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். அத்துடன் மொழி புலமை அவசியம். அதில் பரீட்சையின் போது கேட்கப்படும் கடினமான கேள்விகளுக்கு பதிலளிப்பது சவாலான ஒரு விடயம் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் சுவிஸ் குடியுரிமை உண்மையில் கோல்டன் பாஸ்போர்ட் ஆக மாறிவிட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. சுவிஸ் குடியுரிமைக்கான மொழித் தேர்வுகள் பேசுவதில் பி ஒன்று மட்டத்திலும் எழுதுவதில் ஏ இரண்டு மட்டத்திலும் புலமை பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. அந்த மட்டத்தில் எட்டுவது பலருக்கு கடினமான விடயம் என குறித்த ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட மக்கள் மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு இடையிலான மக்கள் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வின் நேற்று மாலை நான்கு முப்பது மணியளவில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்கா கலந்து கொண்டார். இதன்போது ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பிரமாண்டமான வரவேற்பு வழங்கியிருந்தார். குறித்த மக்கள் சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மாகாண சபை உறுப்பினர்கள், மன்னார் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட இணைப்பாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த குறித்த நிகழ்வில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மன்னார் மாவட்ட மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கும் அதன் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவும் ஆதரவை வழங்குமாறு கோரிக்கை விடுத்தனர்.